சாரி சாரி பெரியம்மா, தெரியாம கீழே விழுந்துடுச்சு என்றாள் ஸ்வேதா. பரவாயில்லம்மா, என்ன நீ மட்டும் இங்க நிற்கிற, மாப்பிள்ளை எங்க என்றார் இனியாவின் தாய். மாமா ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கார், அதான் நான் கீழே இறங்கி வந்துட்டேன். ஓ சரிம்மா, வா வந்து உக்காரு, நான் போய் உனக்கு சாப்பிட ஏதாச்சும் கொண்டு வரேன். சரிம்மா என்று விட்டு மற்றவருடன் வந்து அமர்ந்தாள் ஸ்வேதா. அப்போது இனியாவின் செல்போன் அடித்தது. இனியா ஃபோனை எடுத்து ஹலோ என்றாள். அந்த பக்கம் ஒரு நிமிடம் யாரும் பேசவில்லை. இனியா திரும்ப திரும்ப ஹலோ ஹலோ, யார் பேசுறீங்க என்றாள். சிறிது நேரத்திற்கு பிறகு இளவரசன் ஹலோ இனியா, நான் தான் பேசுகிறேன் என்றான். ஓ நீங்களா இளவரசன், சொல்லுங்க, என்ன ஏதாவது ப்ராப்ளமா என்றாள் இனியா. இல்லை, நான் சொன்னதை பற்றி வீட்டில் கேட்டீர்களா என்று கேட்பதற்காகத்தான் அழைத்தேன் என்றான். நான் ஹாஸ்பிட்டலில் இருந்து வந்தே சிறிது நேரம்தான் ஆகிறது, அதற்குள் நான் கேட்டிருப்பேன் என்று நினைத்து ஃபோன் செய்தீர்களா? நீங்கள் ஹாஸ்பிட்டல் விட்டு வீட்டிற்கு போகும் நேரம் எனக்கு தெரிஞ்சது தான். ஏனோ நீங்கள் வீட்டிற்கு சென்றவுடன் இதை பற்றி பேசி இருப்பீர்கள் என்று எனக்கு தோணிற்று. அதான் இப்பவே தெரிஞ்சுக்கலாமே என்று கூப்பிட்டேன் என்றான். இனியாவிற்கு அப்போதுதான் தான் காலில் அமர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறோம் என்பதும் தன்னை சுற்றி இத்தனை பேர் அமர்ந்து கொண்டிருப்பதும் ஞாபகம் வந்தது. அவளால் இப்போது எந்த மறுமொழியும் கூற இயலவில்லை. இளவரசனை தொடர்ந்து, இல்லை, சந்துருவின் விஷயம் எவ்வளவு முக்கியம் என்பது உங்களுக்கு தெரியும் என்பதால் நீங்கள் அதை பேசி இருப்பீர்கள் என்று எண்ணினேன். நீங்கள் இன்னும் அதை வீட்டில் பேசவில்லை என்றால் பரவாயில்லை, நான் அப்புறம் அழைக்கிறேன் என்றான். இல்லை, நான் அப்பாவிடம் பேசிவிட்டேன். அப்பா ஓகே சொல்லிட்டார். நான் எப்போ வரேன்னு உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். ஓகே இனியா, ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் இன்னொரு விஷயம், உங்களை இந்த நம்பரில் கூப்பிடலாம் இல்லை, உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைல என்றான். நோ நோ, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை என்று விட்டு ஃபோனை வைத்தாள் இனியா. அடுத்த நாள் சனிக்கிழமை. இனியா வழக்கம்போல் ஹாஸ்பிட்டலுக்கு சென்று விட்டு வந்தாள். அன்று இனியாவிற்கு ஏனோ ஒன்றும் பிடிக்கவில்லை. கார்த்திக்கே அவளிடம், என்னக்கா ஒரு மாதிரி இருக்கிறீர்கள் என்று கேட்டுவிட்டான். இனியா இளவரசனிடம் இருந்து ஃபோன் வரும் என்று எண்ணி செல்போனை எடுத்து எடுத்து பார்த்து கொண்டிருந்தாள். ஆனால் ஃபோன் வரவில்லை. எனவே இனியாவிற்கு எரிச்சலாக வந்தது. ஏன் என்று அவள் எண்ணி பார்த்தாள். தன்னை வீட்டிற்கு வரச் சொல்லிவிட்டு அதை பற்றி மேலும் பேசுவதற்கு அவன் திரும்ப அழைக்கவில்லையே என்று தான் என்று மனதை சமாதானப்படுத்தினாள். அன்று இரவு வரை அவன் அழைப்பான் என்று எண்ணி அவன் கூப்பிடாததால் இனியா மிகவும் சோர்ந்து இருந்தாள்.
அடுத்த நாள் காலையும் விடிந்து இனியா எழுந்தவுடன் தன் செல்போனை எடுத்து பார்த்தாள். எந்த போனும் வராததால் கோபத்துடன் மொபைலை போட்டுவிட்டு குளிக்கப் போனாள். குளித்துவிட்டு வந்த இனியா தான் தானே எப்போது வருவதாக சொல்கிறேன் என்று சொன்னோம், அதனால் நாமே ஃபோன் செய்வோம் என்று எண்ணி ஃபோன் செய்தாள். ஆனால் ரிங் போய்கொண்டிருந்தது, யாரும் எடுக்கவில்லை. திரும்ப கோபத்துடன் இனியா ஃபோனை வைத்துவிட்டு கீழே சென்றாள். கீழே அபி டான்ஸ் ஆடுவதை எல்லோரும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். பின்பு அனைவரும் சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது இனியாவின் செல்போன் அலறியது. இனியா சாப்பாட்டை விட்டுவிட்டு போய் போனை எடுத்தாள். அவளின் எண்ணத்திற்கு ஏற்ப இளவரசன் தான் அழைத்தான். இனியா, ஃபோன் செய்தீர்கள் போல, சொல்லுங்க இனியா என்றான் இளவரசன். அப்போது நான் இன்னைக்கு ஃப்ரீ தான், அதான் நான் இன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு வரட்டுமான்னு கேட்கலாம் தான் பண்ணேன். ஓ ஓகே, தாராளமாக வாங்க, இதை நீங்கள் கேட்கணுங்கிறதே இல்லை, நீங்கள் எப்போ ஃப்ரீயோ அப்போ வரலாம் என்றான். ஓகே என்று சொல்லிவிட்டு ஃபோனை வைத்தாள் இனியா. பின்பு சாப்பிட்டு முடித்து எல்லோரிடமும் சொல்லிவிட்டு இனியா அபி அடம் பிடிக்கவே அவளையும் அழைத்து கொண்டு இளவரசன் வீட்டிற்கு சென்றாள். இளவரசன் அவன் வீட்டின் முகவரியை மெசேஜ் அனுப்பியிருந்தான். ஒரு ஆட்டோ பிடித்து அவன் வீட்டிற்கு சென்றாள். அவன் வீடு அண்ணா நகரில் இருந்தது. அபி அந்த வீட்டை பார்த்து, சித்தி எவ்வளோ பெரிய வீடு பாத்தியா, நம்ம வீட்டை விட பெருசா இருக்குல என்று வியந்து கொண்டே வந்தாள். இனியாவிற்கு அந்த வீட்டிற்குள் செல்லவே ஒரு மாதிரி இருந்தது. வாட்ச்மேன் கதவை திறந்துவிட உள்ளே சென்று பூங்காவை வேடிக்கை பார்த்து கொண்டு நின்றவளை இளவரசனை வந்து வரவேற்றான். இனியாவிற்கு அப்போதுதான் கொஞ்சம் தைரியமாக இருந்தது. உள்ளே சென்று சந்துரு, அவன் தாய் இவர்களிடம் இனியா பேசிக்கொண்டிருந்தாள். பின்பு அவன் தாய் இனியாவிற்கு குடிக்க ஏதாவது எடுத்து வருவதாக கூறி சென்று அபியையும் அழைத்து கொண்டு சென்றான். பின்பு சந்துருவும் இளவரசனும் இனியாவிடம் பேசிக்கொண்டிருந்தார்கள். இளவரசனும், நீங்கள் பேசிக்கொண்டிருங்கள், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கிறது என்று சொல்லிவிட்டு சென்றான். சந்துரு அவனுக்கு கவுன்சிலிங் கொடுக்க வந்தது போல் எந்தவித சந்தேகமும் இல்லாமல் பார்த்து கொண்டார்கள். இனியாவும் ஏதோ சாதாரணமாக வந்தது போல் அவனிடம் உரையாடி கொண்டிருந்தான். பின்பு சிறிது நேரம் கழித்து இளவரசனும் அபியும் வந்து சேர்ந்து கொண்டார்கள். ஒரு மணி நேரத்திற்கு மேலும் பேசிக்கொண்டே இருந்தார்கள். இடையில் இதோ வந்து விடுகிறேன் என்று கூறி சந்துரு சென்று விட்டு அரை மணி நேரம் கழித்து தான் வந்தான். அந்த நேரத்திலே இளவரசனும் இனியாவும் ஏனோ இன்னும் நெருக்கம் அடைந்தது போல் உணர்ந்தார்கள். அவர்களுக்கு ஏதும் பேசத் தோணாத போது அபி நடுவில் உரையாடி அவர்களை சிரிக்க வைத்தாள். இப்படியே நேரம் ஓடி இனியா வீட்டிற்கு கிளம்புவதற்குள் அபி உறங்கி இருந்தாள். இனியா அனைவரிடமும் கிளம்புவதாக கூறினாள்.
குழந்தை வேற தூங்கிட்டால, இவளை வச்சுக்கிட்டு எப்படிமா போவ, உன் ஸ்கூட்டிலையா வந்த என்று வினவினார் இளவரசனின் தாய். இல்லைம்மா, நான் ஆட்டோவில் தான் வந்தேன், அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதற்குள் இளவரசன், இல்லை இனியா, நான் உன்னை ட்ராப் பண்ணுறேன் வா என்று அழைத்தான். இளவரசனின் தாயும் அதுவே சரி என்று கூறி அனுப்பி வைத்தார். இளவரசன் இனியாவை தன் காரில் அழைத்து கொண்டு செல்லும்போது, சந்துருவின் நிலைமை இப்போது எப்படி இருக்கிறது என்று எண்ணுகிறீர்கள் என்று கேட்டான். இதற்காகத்தான் என்னை அழைத்து கொண்டு வந்தாயா என்று இனியா கேட்டுக்கொண்டாள். அட, மனதில்தான். இப்போது அவர் நன்றாகத்தான் உள்ளார். ஆனால் அவர் மனது அப்பப்ப குழம்பி விடுகிறது என்று நினைக்கிறேன். இது தற்கொலை அளவுக்கு போன எல்லோருக்கும் ஏற்படும் நிலைதான். அதை சரி செய்து விடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை என்றாள். அதன் பின் அதை பற்றி பேசாமல் இருவரும் வேறு ஏதேதோ பேசினார்கள். இளவரசன், என்ன இனியா, என்னை வாங்க போங்கன்னு பேசுறீங்க, பேர் சொல்லியே கூப்பிடலாம், எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை என்றான். இல்லை, எனக்கு உங்கள் பேர் சொல்லி கூப்பிட வரல. ஏன் சந்துருவை மட்டும் பேர் சொல்லி கூப்பிடுற, என்னை மட்டும் ஏன் கூப்பிடுறதில்ல? எனக்கு இன்னைக்கு ரீசன் தெரிஞ்சாகணும் என்றான். இல்லை, நீங்கள் என்னை விட பெரியவர், அதான். அப்போ சந்துரு மட்டும் உன்னை விட பெரியவன் இல்லையா? என்னை ஏதோ வயசானவன் ரேஞ்சுக்கு சொல்கிற. இல்லை, உங்கள் நேம் ரொம்ப பெருசாக வேற இருக்குல்ல, அதான். ஏன் நீயே தான் என் நேமை சாட்டாக்கி இல்லைன்னா வேற ஏதும் நேம் சொல்லி கூப்பிடு என்றான். இனியா சிறிது நேரம் அமைதியாக இருந்தாள். என்ன இனியா, நமக்கு க்ளோஸ் ஆனவங்களை தான் அப்படி கூப்பிட முடியும், இவனை எப்படி அப்படி கூப்பிடுறதுன்னு யோசிக்கிறியா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களை பேர் சொல்லி கூப்பிட்டா மரியாதையாக இருக்காதுன்னு தான் யோசித்தேன் என்றான். அதை பற்றி யோசிக்க வேண்டியவன் நான், எனக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை என்றான். இலானு கூப்பிடட்டுமா என்று மெல்லிய குரலில் சொன்னாள் இனியா. இளவரசன் காரை திடீரென்று நிறுத்திவிட்டான். இனியா பயந்து விட்டாள். என்ன என்று கேட்டாள். ஏய், என் நேம் யாருமே இப்படி அழகா சாட் பண்ணதில்லை தெரியுமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இனியா அமைதியாக வந்தாள். என்னை ஒரு முறை இலான்னு கூப்பிடு, என் நேம் கேட்டு நானே சந்தோஷப்படுறேன் என்று சொல்லிவிட்டு அவள் வாயால் தன் பெயர் சொல்ல கேட்டு சந்தோஷப்பட்டான் இளவரசன். இனியாவின் வீடு வந்து சேர்ந்தது. வாங்க, வீட்டுக்குள்ளே வந்துட்டு போங்க என்றாள் இனியா. இல்லை, நான் இன்னொரு நாள் வர்றேன், எனக்கு கொஞ்சம் ஒர்க்கு இருக்குது, நீங்கள் வர்றேன்னு சொன்னதுனால தான் நான் வீட்டுக்கு வந்துட்டேன், ஸோ இன்னொரு நாள் வர்றேன். இல்லை, சும்மா ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு போங்க என்று இனியா எவ்வளவோ வற்புறுத்தியும் வரவேண்டிய நாள் வரும், அன்னைக்கு கண்டிப்பாக வர்றேன் என்று சொல்லிவிட்டு கண் சிமிட்டு விட்டு சென்றான் இளவரசன். இனியா சில நிமிடங்கள் சிலை போல் அபியை வைத்து கொண்டு நின்றாள். 4-5 நாட்கள் இனியாவிற்கு சுவர்க்கமாகவே சென்றது. தினமும் காலையும் மாலையும் இளவரசனிடம் இருந்து குட் மார்னிங், குட் நைட், சாப்பிட்டாச்சா இது போன்ற மெசேஜ் வந்துவிடும். இவளும் திரும்ப ரிப்ளை செய்வாள். ஆனால் இருவருமே ஃபோன் செய்து கொள்ளவில்லை. இது போன்ற சம்பிரதாய வார்த்தைகளை தவிர வேறு எதுவும் பேசிக்கொள்ளவும் இல்லை. ஆனால் இதெல்லாமே இனியாவை சந்தோஷமாக வைத்து கொள்ள போதுமானதாக இருந்தது. அந்த வெள்ளிக்கிழமை மாலை இனியா வீட்டில் அனைவரும் அமர்ந்து பஜ்ஜி சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். ஸ்வேதாவும் அங்கு அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தாள். அவள் கல்லூரியில் ஏதோ போட்டிக்காக இனியாவின் உதவியை நாடி வந்திருந்தாள். அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே இனியாவின் செல்போன் அலறியது. இளவரசன் தான் பேசினான். இனியா, சொல்லுங்க இலா என்றாள் சந்தோஷத்தில். அவன் குரலோ அதற்கும் சற்று மாறாக, சந்துரு ஏதோ சரியில்லை என்றும் ஏதோ மிகவும் மனசொடிஞ்ச மாதிரி பேசுகிறான், நீ வந்தால் நன்றாக இருக்கும் என இனியாவிடம் கூறினான். இனியாவும் சரி என்று சொல்லிவிட்டு வீட்டில் சொல்லிவிட்டு கிளம்ப தயாரானாள். அவள் கிளம்ப எத்தனிக்கையில் ஸ்வேதா வந்து, அக்கா நானும் உங்களுடன் வரவா? என்னையும் வீட்டில் விட்டு விடுகிறீர்களா? இல்லையெனில் மாமா எனக்காக வீணாக கிளம்பி வர வேண்டும் என கேட்டாள். இனியாவிற்கும் இவளை தன் அத்தான் அழைத்து கொண்டு சென்றால் தன் அக்கா தன் மாமாவிடம்தான் பாய்வாள் என்று தெரிந்ததால் சரி என்று அழைத்து கொண்டு சென்றாள். இந்த முறை இனியாவை வரவேற்க இளவரசன் வெளியில் வந்திருக்கவில்லை. இனியா நேராக உள்ளே சென்று ஸ்வேதாவை கெஸ்ட் ரூமில் வெயிட் பண்ண சொல்லிவிட்டு நேராக உள்ளே சென்றாள். அதற்குள் இளவரசனின் தாயை சந்தித்து விவரம் கேட்டுக்கொண்டிருந்தாள். 5 நிமிடத்திற்குள் ஏதோ சத்தம் கேட்கவே இனியாவும் இளவரசனின் தாய் ராஜலட்சுமியும் வெளியில் விரைந்தனர். வெளியே வந்து கண்ட காட்சியை இனியாவால் நம்பவே முடியவில்லை. இளவரசன் ஸ்வேதாவை பிடித்து வெளியே தள்ளி கொண்டிருந்தான். இனியா ஒரு நிமிடம் திகைத்து அதிலிருந்து வெளியே வந்து, என்ன செய்கிறீர்கள் மிஸ்டர் இளவரசன் என்றாள். இலா மிஸ்டர் இளவரசனாக மாறியிருப்பதை அவன் கவனித்தான். ஆனால் அதை கவனித்ததாக காண்பித்துக்கவில்லை. ஸ்வேதாவை பிடித்திருந்த இளவரசனின் கையை பிடித்து தள்ளினாள் இனியா. இவள் எப்படி இங்கு வந்தாள்? இவள் ஒரு நிமிடம் கூட இங்கு இருக்கக்கூடாது என்றான் இளவரசன். இவளை நான் தான் அழைத்து வந்தேன். நீயா இவளை அழைத்து வந்தாய்? இவள் ஒரு கொடியவள். இவள் இந்த வீட்டில் இருப்பதை நான் அனுமதிக்க மாட்டேன். அவள் என் தங்கையை போன்றவள். அவளை அவ்வாறு கூறினால் என்னாலும் இருக்க இயலாது என்றான். உன் தங்கை இல்லைதானே? இவளை போன்றவள் உன் தங்கையாக கூட இருக்க இயலாது என்றான். இப்போது என்னதான் கூறுகிறீர்கள்? இளவரசனுக்கு என்ன செய்வதென்று ஒரு நிமிடம் புரியவில்லை. ஸ்வேதாவை உற்று பார்த்தான். பின் அவனின் கோபம் தலைக்கேறியது. இவள் இங்கு இருக்கக்கூடாது என்று அவன் குரல் கர்ஜித்தது. இனியாவின் உடல் ஒரு நிமிடம் அதிர்ந்தது. பின் அவள் இருக்கக்கூடாது என்றால் என்னாலும் இருக்க இயலாது என்று விட்டு கிளம்பினாள். இதுவரை அழுது கொண்டிருந்த ஸ்வேதா இனியாவுடன் கிளம்பினாள். இளவரசன் திரும்பி நின்று கொண்டான். இனியாவும் திரும்பி நடக்க ஆரம்பித்தாள். இருவரும் ஆளுக்கு ஒரு திசையாக பிரிந்தனர்.